ಮಲಗಿ ಪರಮಾದರದಿ ಪಾಡಲು ಕುಳಿತು ಕೇಳುವ, ಕುಳಿತು ಪಾಡಲು ನಿಲುವ, ನಿಂತರೇ ನಲಿವ, ನಲಿದರೆ ಒಲಿವೆ ನಿಮಗೆಂಬ. ಸುಲಭನೋ ಹರಿ ತನ್ನವರನು ಅರಗಳಿಗೆ ಬಿಟ್ಟಗಲನು, ರಮಾಧವನೊಲಿಸಲು ಅರಿಯದೆ ಪಾಮರರು ಬಳಲುವರು ಭವದೊಳಗೆ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 224வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதில் என்னன்னாக்கா தீபாவளி வந்திருக்கு. ஸோ நார்மலி தீபாவளிக்கு ரிலேட்டடாக இருக்கிற பாடல்கள் ஏதாவது இருக்கா புரந்தரதாசர் பாடல்கள் அப்படின்னு நான் தேடும்போது எனக்கு ஒரு பாடல் கிடைச்சது. அதாவது தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா காத்தால அந்த கங்கா ஸ்நானம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் ஸ்நானம் செய்வார்கள் இல்லையா, அதற்கு முன்பாக வீட்டில் உள்ள பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற சிறுவர்கள்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு தலையில் எண்ணெய் சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. பூவில் வந்து எண்ணெயை தொட்டு தொட்டு தலையில் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுத்த அப்புறம் அதுக்கப்புறம் தான் குளிக்க போவாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போவாங்க. இது ஒரு பழக்கம். நார்மலாக இப்போ கொஞ்சம் அதெல்லாம் விட்டு போயிருக்கு. பட் நிறைய பேர் வீட்டில் அந்த ஆரத்தி இருக்குது. மார்னிங் தீபாவளி அன்னைக்கு காலையில் அது ரொம்ப முக்கியமான ஒரு சடங்கு. கர்நாடகாவில் இது ரொம்ப முக்கியமான சடங்கு. தீபாவளி அன்னைக்கு காத்தால பெரியவங்க வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க இருக்கிற சின்னவங்களெல்லாம் உட்கார வச்சு தலையில் எண்ணெய் சாஸ்திரம்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆரத்தி எடுப்பாங்க. அது வந்து ஒரு முக்கியமான சடங்கு. அதை வந்து கோபியர்கள்லாம் வந்து என்ன கிருஷ்ணனுக்கு செய்தார்கள் அப்படின்னு புரந்தரதாசர் சொல்றாரு. அதுதான் இந்த பாடல். இந்த தீபாவளி அன்னைக்கு கிருஷ்ணனை உட்கார வைத்து அவருக்கும் இந்த எண்ணெய் சாஸ்திரம் செய்து அவருக்கு ஆரத்தி எடுத்தார்கள் அப்படிங்கிறத ஒரு பின்னணியாக வைத்துக் கொண்டு பாடிய பாட்டு தான் இது. இந்த அவர் என்ன சொல்றார் புரந்தரதாசர், அந்த நரகாசுரனை கொன்ற அந்த கிருஷ்ணனுக்கு நீங்கள் இந்த ஆரத்தியை எடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறார். ஸோ அதுதான் இந்த பாடல். என்ன பாட்டுனாக்கா, நந்தன கந்த கோவிந்தனே இந்து துவாரகை இந்த பந்தனே அப்படிங்கிற ஒரு புரந்தரதாசர் பாடல் தான் அது. அதுதான் எடுத்துக்கொண்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளான பாட்டு, சின்ன பாட்டு தான். இந்த பாடலை வந்து ஸ்ரீரங்கத்திலேருந்து திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவர் முன்னாடியே கேட்டிருக்கோம், நிறைய பாடல் நம்மளுக்காக பாடியிருக்கார்கள். இந்த தாசர் பாடல்களிலே மிகவும் என்ன சொல்றது நாலேஜ் உள்ளவர். நிறைய பாடல்களை வந்து என்ன பண்றாருனாக்கா யூடியூப்ல பாடி போடுறாங்க அவங்க. ஸோ அவர் வந்து நிறைய பஜனா மண்டலில் இருந்திருக்கிறார், ரொம்ப காலமாக பாடிக்கொண்டிருக்கிறார். ஸோ அத்தகையவர் வந்து நமக்கு அவரே தான் சொன்னார் இந்த பாட்டையும், இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு போடலாமான்னாங்க. ஸோ நான் ஆக்சுவலி தேடிட்டு இருந்தேன், அவங்க எனக்கு இந்த பாட்டை கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு பாடியும் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இது போலவே மேலும் மேலும் நமக்கு உதவி பெற வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் அவரை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்கா திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடிய இந்த பாடலை கேட்போம்.
நந்தனகந்த கோவிந்தனே ಇಂದು ದ್ವಾರಕೆಯಿಂದ ಬಂದನೆ. நந்தனகந்த கோவிந்தனே ಇಂದು ದ್ವಾರಕೆಯಿಂದ ಬಂದನೆ. ಬಂದು ನರಕಾಸುರನ ಗೆಲಿದನೆ ಕೃಷ್ಣ ಅಂಗನೆಯರು ಬಂದು ಶ್ರೀರಂಗಗೆ ಮಂಗಳಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ. ಜರತ ನದಿ ಬಲು ಶೂರನೇ ಕ್ಷೀರ ನದಿಯಲ್ಲಿ ಶಯನನೇ. ಜರತ ನದಿ ಬಲು ಶೂರನೇ ಕ್ಷೀರ ನದಿಯಲ್ಲಿ ಶಯನನೇ. ನಾರೆರ ವಸ್ತ್ರಪಹಾರನಿಗೆ ಮೆರುವೆಗಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ. ನಾರೆರ ವಸ್ತ್ರಪಹಾರನಿಗೆ ಮೆರುವೆಗಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ. ಮಕರ ಚಂಪಕ ಪೋಲುವನೇ ಸಕಲ ಜನರ ಪರಿಪಾಲಿಪನೇ. ಮಕರ ಚಂಪಕ ಪೋಲುವನೇ ಸಕಲ ಜನರ ಪರಿಪಾಲಿಪನೇ. ಅಕಳಂಕ ಪರಿಪೂರ್ಣ ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಮಾಣಿಕದಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ. ಅಕಳಂಕ ಪರಿಪೂರ್ಣ ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಮಾಣಿಕದಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ. ನಂದನ ಕಂದ ಗೋವಿಂದನೇ ಇಂದು ದ್ವಾರಕೆಯಿಲ್ದ ಬಂದನೆ. ಬಂದು ನರಕಾಸುರನ ಗೆಲಿದನೆ ಕೃಷ್ಣಗೆ ಅಂಗನೆಯರು ಬಂದು ಶ್ರೀರಂಗಗೆ ಮಂಗಳಾರತಿಯ ಬೆಳಗಿರೆ.
ஸோ திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலோட பல்லவிக்கு போவோம். அதாவது இந்த பாடலில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த நரகாசுரனை வதம் செய்து விட்டார். இப்போ தீபாவளி எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த கிருஷ்ணன் என்ன பண்றான்னாக்கா, பெரியவனாக வளர்ந்து விட்டான், துவாரகைக்கு சென்று விட்டான். இப்போ இங்க நந்தகோகுலத்தில் இல்லை, அவன் நந்தகோகுலத்திலே இல்லை, துவாரகைக்கு சென்று விட்டான். ஸோ துவாரகையிலிருந்து மறுபடியும் நந்தகோகுலத்திற்கு வந்திருக்கிறான், தீபாவளிக்கு வந்திருக்கிறார் அவர் வீட்டுக்கு அப்படின்றார் புரந்தரதாசர். அப்போ அவருடைய தாயார் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நந்தனுடைய நந்தகோபன் இருக்கிறானுடைய அவனுடைய செல்ல குழந்தையான அந்த கோவிந்தன் துவாரகையிலிருந்து வந்திருக்கிறான், அவனுக்கு ஆரத்தி எடுங்கள் அப்படின்னு சொல்றான். அதான் நந்தன கந்தா கோவிந்தனே இந்து துவாரகைಯಿಂದ ಬಂದನೆ, அந்த நந்தகோபனுடைய செல்ல குழந்தையான கந்தான செல்ல குழந்தை, செல்ல குழந்தையான அந்த கோவிந்தன் இருக்கிறான் இல்லையா, அவன் இன்று துவாரகைக்கு வந்திருக்கிறான். இன்று தீபாவளி நாள், அவனுக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரத்தி எடுங்கள் அப்படின்னு மற்ற பெண்களுக்கு சொல்கிறார். அதுதான் இந்த பல்லவி. இப்போ பாட்டுடைய சரணத்துக்கு போவோம். பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க. பந்து நரகாசுரன கெளிதனே கிருஷ்ணா, அந்த நரகாசுரன் இருக்கிறான் இல்லையா, அவனை வென்று விட்டு வந்திருக்கிறான் என்னுடைய கிருஷ்ணன். நீங்க என்ன பண்ணும், அங்கனையரோ வேக பந்து ஸ்ரீரங்கக மங்கள ஆரத்திய பெழகிறே. இங்க இருக்கிற சுமங்கலி பெண்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் இல்லையா, நீங்கெல்லாம் சீக்கிரமாக வாருங்கள், வந்து என்னுடைய மகனான இந்த ஸ்ரீரங்கன் இருக்கிறான் இல்லையா, இவனுக்கு அந்த மங்கள ஆரத்தியை நீங்கள் எடுங்கள் என்று தீபாவளி திருநாள் அவன் மங்கள ஸ்நானம் செய்ய போகின்றான், அவன் கங்கா ஸ்நானம் செய்யவிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் இந்த ஒரு சரணத்துல சொல்றாரு. இப்போ பாட்டோட அடுத்த சரணத்துக்கு போவோம். என்ன சொல்றாரு பாருங்க. ஜாரதனதி பலு சூரனே, அந்த விஷபத்தனங்கள் செய்வது போக்கிரித்தனங்கள் செய்வதெல்லாம் இருக்குது இல்லையா, இதுல வந்து மிகவும் கெட்டிக்காரன் இந்த கிருஷ்ணன். எல்லோரையும் மயக்கி விடுவான், இந்த பெண்களையெல்லாம் மயக்கி விடுவான். அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து இவர் ரொம்ப கில்லாடியானவர், ரொம்ப பலு சூரனே. க்ஷீர நதியலி சயனனே, இந்த பாற்கடல் இருக்கிறது இல்லையா, அதிலே படுத்து கொண்டிருப்பவன் இந்த கிருஷ்ணன். நாரர அப்படின்னா மகளியர, அதான் பெண்களின் வஸ்திர அபகாரணிகே, அந்த பெண்களின் வஸ்திரங்களை எல்லாம் அபகரித்தான் அல்லவா, அவரெல்லாம் குளித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாரியரின் அந்த மகளிரின் வஸ்திரங்களை எல்லாம் அபகரித்து மாடு அந்த மரத்து மேலே ஏறி அமர்ந்து கொள்கிறான் இல்லையா, அதை சுட்டுகிறார். அதுபோல அவருடைய ஆடைகளை கவர்ந்த அந்த கிருஷ்ணனுக்கு மேருவ ஆரத்திய பெழகிறே அப்படின்றார். அதாவது மேருவ ஆரத்தி அப்படின்னாக்கா இது ஒரு வகையான சிறப்பான ஆரத்தின்னாங்க. அதாவது உடுப்பி போன்ற இடங்களில் இந்த கிருஷ்ணன் கோயில்லாம் இருக்குது இல்லையா, அப்போ வந்து லாஸ்டா இருக்கக்கூடிய ஒரு ஆரத்தியா இந்த மேருவே ஆரத்தி அப்படிங்கிறது. அதாவது இந்த கோபுரம் மாதிரி வச்சு அந்த ஆரத்தியை எடுப்பார்கள். இது வந்து எப்படின்னா, இது எதுனா, இது வந்து இந்த பிரபஞ்சத்துடன் நாம் கலந்து விட்டோம், இந்த பிரபஞ்சமே இறைவன் தான் அப்படிங்கிறதை வெளிப்படுத்துவதாக இருக்கக்கூடிய ஆரத்தி அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஒரு சரணாகதியின் தத்துவமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதனாலதான் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, மேருவ ஆரத்தியை பெழகிறே, ஒரு சிறப்பான ஆரத்தியை எடுங்கள் அப்படின்னு புரந்தரதாசர் சொல்றார். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். ஒரு சின்ன பாடல் தான். இங்கே அவருடைய அங்கிதமான புரந்தர விட்டலா அப்படிங்கிறதை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். மகர சம்பக போலுவனே, அதாவது மகர சம்பகா அப்படிங்கிறத சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு விதமான மீனிங், அதாவது மிகவும் அழகான விசித்திரமான அழகு, ரேர் பியூட்டிமாங்களே அது மாதிரி அழகுன்னு அர்த்தம். அதாவது நார்மலான அழகு கிடையாது, ஒரு விதமான மர்மமான ஒரு விதமான சிறப்பான அழகு. அந்த அழகை வர்ணிக்க முடியாது. அந்த மாதிரி அழகு என்ன சொல்றாங்கன்னா மகர சம்பகா அப்படின்றாங்க. மகரா அப்படின்னாக்கா அது ஒரு வகையான மிருகம், நம்ம முதலையை போன்ற ஒரு மிருகம். அது வந்து இந்த காமதேவனுடைய வாகனமாக கருதப்படுகிறது. சம்பகானா சம்பிகை பூ. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போது இதுக்கு அந்த ஒரு மூணாவது விதமான தத்துவார்த்தமான ஒரு பொருள் என்னன்னு சொன்னாக்கா, மிகவும் மர்மமான ஒரு அழகு, விவரிக்க முடியாத ஒரு அழகு என்றார். ஸோ அது போன்ற அழகாக இருக்கின்ற என்னுடைய கண்ணனுக்கு சகல ஜனர பரிபாலிப்பனிகை, எல்லாரையும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் காக்கின்ற என்னுடைய கிருஷ்ணனுக்கு அகலங்க பரிபூர்ண புரந்தர விட்டலக, எந்த விதமான கலங்கமும் இல்லாமல் பரிபூர்ணனாக விளங்குகின்ற என்னுடைய புரந்தர விட்டலன் இருக்கிறான், என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டலன், அவனுக்கு மாணிக்க தாரத்திய விளைகிறேன். முத்து ஆரத்தி மாணிக்க ஆரத்தின்னு சொல்லுவாங்க. அத்தகைய ஒரு ஆரத்தியை எடுங்கள் இன்று தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு புரந்தரதாசர் சொல்றார். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். நாமும் இந்த தீபாவளி திருநாளிலே இந்த பாடலை பாடி அந்த ஸ்ரீகிருஷ்ணனின் அருளை பெறுவோமாக என்று கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ அனுமந்தாய நமக. அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.